மார்ச் 3, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் அதிகரிக்கின்றது, ஆனால் வலிமையான டாலரின் காரணமாக 8 வார பலவீனத்தை குறைக்கும் வாய்ப்பு உள்ளது. வெள்ளியன்று, பிப்ரவரி 28, தங்கம் விலைகள் சிறிது உயர்ந்தாலும், வலிமையான அமெரிக்க டாலரின் காரணமாக 8 வாரங்களின் வெற்றி தொடரை முறியடிக்க வாய்ப்பு உள்ளது. முதலீட்டாளர்கள் தற்போது முக்கியமான அமெரிக்க வெறுமனை தரவுகளுக்கு பின் கவனத்தை மாறிக்கொண்டுள்ளனர். இது ஃபெட், அமெரிக்க கூட்டரசு மத்திய வங்கியின் பணவோட்டக் கொள்கையின் எதிர்கால பாதையை பற்றி மேலும் தெளிவுகரமான தகவல்களை வழங்கலாம். அரசியல் ஆபத்துகளும் மானிய பற்றியவையும் எதிர்கொள்கின்ற சமயத்தில் தங்கம் பாரம்பரியமான ரீதியில் பாதுகாப்பாக உள்ளது. ஆனால் உயர்ந்த வட்டி விகிதங்கள் இவ்வகையான பொருளில் உள்ள வருமானத்தை தவிர்க்கின்றன. இதனால் அதன் மேல் நோக்கிய திணிப்பு குறைகின்றது. சந்தையின் தொழில்நுட்பம் எதிர்கால பார்வை. தங்கம் தொடக்கம் விலை OP 2856, மதிப்பிடல் விலை MLP 2868, pivot 1 2864. தங்கம் பைவோட் 1 ஐ மிஞ்சினால் இது ஒரு கிளாசிக் பை சிக்னல் ஐ தொடங்கும் மற்றும் அடுத்த மேல் நோக்கிய இலக்குகள். அருகிலுள்ள கீ சாக்லேட் பார் KCB 287730 நாட்களின் மூவிங் ஆவரேஜ் EMA 30 2886. எச்சரிக்கை குறிப்புகள். KSI சிவப்பு நிறத்தில் உள்ளது. இது உள்ளடக்கமான விற்பனை அழுத்தத்தை குறிக்கிறது. தங்கம் OP விலையே கீழே சரிந்தால் அருகிலுள்ள கீழ் நோக்கிய KCB 2814 நோக்கி நகர்வை எதிர்பார்க்கலாம். பரிந்துரைக்கப்படாதபடி இந்த விளக்கம் தகவலுக்காக மட்டுமே வழங்கப்படுகிறது மற்றும் இதனால் எந்தவொரு நிதி ஆலோசனையையும் கொடுக்கவில்லை.